விடுங்க விடுங்க விடுங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்துருங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்க.
ஆமா,
ஒரு பொருத்தம். எப்பா அடிப்படை தானே தள்ளி தள்ளிக்க சொல்லுப்பா.
நீங்க இந்த இந்த கொஞ்சம் இவங்க கொஞ்சம் நகர்ந்துட்டீங்கன்னா அந்த கேமராக்கு தெரியுமா? ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ
சரிங்கய்யா சரிங்கய்யா, கொஞ்சம் கோவப்படுங்க.
சரி, மன்னிச்சுக்கிறேங்க. சரி, நம்மளுக்கு மே பதினெட்டு இனப்படுகொலை நாள். இதே நாளில் ரெண்டாயிரத்தி பத்தில் முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, எவ்விடத்தே யாம் வீழ்ந்தோம் என்று எண்ணினீர்களோ அந்த இடத்திலே யாம் எழுந்தோம் என்பதை காட்டுவதற்காகவே நாங்கள் நாம் தமிழர் என்கிற கட்சியை தொடங்கினோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் பேரெழுச்சியாக தமிழ் பேரின மக்கள் நாங்கள் கூடி இந்த இனப்படுகொலை உயிர் நீத்த எம் இன உறவுகளுக்கு வணக்கம் செலுத்துகிற நாள் இது. இம்முறை அப்படி நடத்த முடியல. காரணம், அதுக்கு அனுமதி தரலை. காரணம், வாக்கு எண்ணி முடிக்கிற வரை இது அனுமதி இல்லை, மறுத்துட்டதுனால இதை நாங்கள் அப்படி வழக்கம் போல் செய்ய முடியல. அதே உணர்வு, அதே வலி சுமந்து நிற்கிற பிள்ளைகள் கே என் தம்பி முத்துக்குமாரினுடைய மூச்சுக்காற்றை சுவாசிச்சு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அவன் என்ன கனவுக்காக தன் உயிரை ஈந்தானோ அதே நோக்கத்தை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். நாளில் லட்சக்கணக்காக உயிர் நீத்த எம் இன சொந்தங்களுக்கு எங்களுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறோம். போராடி உயிர் நீத்த நமது மாவீரர்களுக்கு நாங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். வேற ஏதாவது?
தமிழ்.